தம்பி அஜித் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இவ்வளவு நாட்களாகியும் சரியான நீதியை பெற முடியவில்லை என்கிற பெருந்துயரம் எங்களை போன்ற பிள்ளைகள் எல்லோருக்கும் இருக்கிறது முதலிலிருந்து இதை கவனிக்க வேண்டியிருக்கிறது ஒரு ஒரு தம்பி மேலே ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார் இந்த மாதிரி வண்டியில் பத்து பவன் நகை வச்சுருந்தேன் அதை காணவில்லை என்று குற்றத்தை பதிவு செய்ய வந்தவர்கள் குற்றம் சாட்ட வந்தவர்கள் முகத்தை மறைக்க வேண்டிய தேவை ஏமாறு நான் இன்னொருவர் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறேன் அவர் என் நகையை எடுத்துட்டாருங்கிறது குற்றம் குற்றச்சாட்டை சொல்ல வந்தவர் ஊடகங்களை சந்திக்கும் போது முகத்தை மறைத்து கொண்டு பேச வேண்டிய தேவை என்பது அப்படி யாராவது செய்கிற வழக்கம் இதுவரை இருந்திருக்கா இந்த கேள்வி அட்டாவது பதில் இருக்கா இப்போ காவலர்கள் விசாரணை என்கிற பேரில் நீங்கள் பார்க்குறீங்க அவங்க காவல் நிலையத்தில் போய் முறைப்படி புகாரை அடிச்சிருக்கணும் முதல்ல அந்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் குற்றப்பதிவு நடந்திருக்கணும் அதற்கு பிறகு உரிய நபரை அழைத்துட்டு வந்து காவல் நிலையத்தில் விசாரித்து அந்த குற்றம் நிகழ்ந்திருக்கு அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கணும் இதுதான் இருக்கிற மரபு இது எதுவுமே இல்லாமல் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் வந்து அவரை அழைச்சிக்கிட்டு காவல் நிலையத்துக்கும் போகல வேறு ஒரு இடத்தில் வைத்து அடித்து ஒரு இளைஞனுடைய உடலில் இருந்து உயிர் பிரியுதென்றால் அடித்தே அந்த உடலையிலிருந்து உயிரை பிரிக்க முடியும் என்றால் எவ்வளவு தூரம் அடித்து காயப்படுத்தியிருக்க முடியும் அடித்து கொள்றது என்றால் சும்மா அடித்தொடன்னே உயிர் போகாது நாற்பது இடத்துல காயம் நாற்பத்தி ரெண்டு இடத்துல காயம் அதில் சொல்லிக்கிறோம் இப்போ எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள் ஒவ்வொரு நொடியும் வழியோடு அந்த உயிர் பிதுங்கி வெளியேறுகிற போது அவர் எவ்வளவு பெரிய மரண வழியை அது தாங்கியிருப்பார்னு நீங்கள் என் பார்க்கணும் அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே வாரதியில் முடிக்கிறதல்ல எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியும் வலியும் அவர் தாங்கி இருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும் அவர் கனவென்ன அவருக்கு தாய் தம்பி அவருக்கு குடும்பம் அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கனவு கண்டிருப்பார் அந்த கனவுகள் எல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து சிதைஞ்சிருக்குது இப்போ நீங்கள் அவரை கொண்டுட்டீங்க சரி நகையை எடுத்துட்டீங்களா நகையை வாங்கிட்டீங்களா அந்த பெண் மேல புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களா என்னுடைய அன்பு தம்பி மதிப்பிற்குரிய என்னுடைய தம்பி தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார் ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்தில் இருக்கிறாரு பல மக்களால் நேசிக்கப்படுகிறார் அரசியல் தலைமையா இருக்கிறாரு அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாத்திருக்கா பத்து பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பறிச்சிட்டு தான் அப்புறம் விட்டார் அவ்வளவு மனத்துயரை துயரை நானும் என் குடும்பமும் அனுபவிச்சோம் அப்படி பல பேர் எனக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தரேன் அது வாங்கி தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றினார் என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களிடத்திலே இந்த பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கேள்வி இத்தனை வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு ஏன் எந்த நடவடிக்கையுமே பதிய எல்லா காவல் நிலையங்களையும் புகார் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அவரை கைது பண்ணார்கள் சிறைப்படுத்தினார்கள் என்று செய்தியே வரவில்லையே ஏன் அப்போது இந்த மக்களிடத்திலே வேலை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி வசூலித்த பணத்தில் அவர் அவர்களுக்கு பங்கு கொடுத்துருக்காருங்கிற சந்தேகம் வருதா இல்லையா கொடுத்துருக்க கொடுத்துருப்பாரா இல்லையா சரி இப்ப வரைக்கும் அந்த அந்த பெண்ணை கைது பண்ணி நீங்க விசாரிக்காம இருக்கிறது ஏன் உண்மையிலே பெண்ணாக வச்சிருந்தியா அவ்வளவு தூரம் காரை ஓடிட்டு வந்த நீ அதை எதுக்கு காரை பின்னுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்ச இது ஒன்றும் பெரிய உணவு விடுதி இல்லையே சாப்பிட வந்திருக்கும் அந்த காரை எடுத்து பின்னாடி விடு வண்டி எடுத்து பின்னாடி விடுன்னு சொல்றதுக்கு வழிபடுற கோயில் அங்கே உனக்கு உன்னுடைய அதிகாரத்தை அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு இதை பயன்படுத்திட்டேன் இரா என்ன பண்ணுறேன்ட்டு பத்து பவுன் நாயை எடுத்துட்டேன்னு சொல்லி அவர் சொன்னவன்னா அவன் ஏன் எதுக்குன்னு விசாரிக்காமல் இது வரைக்கும் அந்த பெண்ணு மேலே இவ்வளவு இது இருக்குதுன்னா நீக்கி தாங்கிற அந்த பெண்ணை கைதி பண்ணி கூப்பிட்டு விசாரிக்கணும்ல நீ யார் இடத்துல பேசுன உனக்காக யார் இங்கே பேசுனது இத்தனை கோடி மக்கள் இருக்கிறீங்க அந்த காவலர்களுடைய குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவலர்களுடைய மனைவிகள் போராடும் போது சொல்றாங்க எங்க கணவன்மார்கள் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உத்தரவை தான் நிறைவேற்றினார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அதே அதே பதிலிருந்து நாம சொல்லுவோம் அந்த உத்தரவு பிறப்பித்த மேலதிகாரிய அதுக்கு எந்த விசாரணையும் இல்லை எந்த நடவடிக்கையும் இல்லை இது எப்படி யாரும் சீருடை இல்லாமல் கூட்டிட்டு போய் காவல் நிலையத்துக்கும் வராமல் வேற இடத்துல கோயிலுக்கு பின்னாடி கொண்டு வச்சா அடித்து கொள்ற அளவுக்கு நீ சிறுநீர் பிறப்புறுப்பில் மிளகா பொடியை தூவி தண்ணின்னு கேட்டால் மிள பொடியை கரைச்சி ஊற்றி இதெல்லாம் இந்த நூற்றாண்டில் மானுடம் பேசுறோம் மனிதநேயம் பேசுறோம் மனித உரிமையெல்லாம் பேசுகிறோம் பேசுறோம் இதெல்லாம் வருதா இதில் வருதா எங்களுக்கு போராட அனுமதி கேட்டால் எவ்வளவு நெறிமுறைகளை பேசுகிறீங்க விதிமுறைகளை பேசுகிறீங்க உடனே எப்படி கொடுக்கறது நாங்கள் மேலிடத்தில் கேட்கணும் இங்கே தேவியில் தேர் திருவிழா இருக்குது அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் உங்களுக்கு கொடுக்க முடியாது அதனால நீங்கள் அப்படிலாம் இவ்வளவு நெறிமுறையை பின்பற்று நீங்கள் அஜித்தை விசாரிக்கும் போது அந்த நெறிமுறைகளை எல்லாம் பின்பற்றிருந்தால் அவன் செத்துருக்க மாட்டான் நாங்கள் போராடி இருக்க மாட்டோம் நாங்கள் அம்மா பிள்ளைகளாம் அங்கே நின்று அழுதுருக்கவும் இருக்கவும் மாட்டான் எப்படி இது மாவட்ட காவல்துறை அதிகாரியை தாண்டி நேரடியாக இந்த சிறப்பு காவல் படைக்கு உத்தரவு பிறப்பித்தா ஆள் யார் அதான கேள்வி அதை கண்டுபிடிக்க முடியாதா இவ்வளோ பேர் இருக்கிறீங்க நீங்கள் சிபிஐ விசாரணையை தமிழ்நாடு அரசே கேட்குது முதல்வரே சொல்கிறப்ப சிபிஐ விசாரணை இந்த காவல்துறை யாருடைய தலைமையின்களை இயங்குது யாருடைய இலாக்கா யாருடைய துறை மாண்புமிகு தமிழர் முதலமைச்சருடைய துறை தான் காவல்துறை உளவுத்துறை சிபிசிஇடிங்கிற சிறப்பு விசாரணை பிரிவெல்லாம் உங்க காவல்துறையின் மேல நம்பிக்கை இல்லையா எதுக்கு சிபிஐ விசாரணை மத்திய புலனாய்வு சுயாட்சி மாநில எல்லாம் பேசுனீங்க உங்க காவல்துறையின் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா சரியா விசாரிக்கலையா உங்களுடைய உளவுத்துறை சரியா சரியில்லையா சிபிசிடி உங்களுக்கு அந்த காவல்படை பிரிவு சரியில்லையா அப்போ நீங்க ஒத்துக்கிறீங்களா என்னுடைய காவல்துறை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு ஒத்துக்கிட்டா நீங்க தகுதி இலக்கிறீங்களா அப்போ அந்த துறையை நிறுவிகிற தகுதி இழக்கிறீங்களா அப்போ பதவி விலகுவீல இது என்ன அர்த்தம் அது குற்றம் வெளிப்படையா தெரியுது குற்றம் எப்படி நிகழ்ந்ததுன்னு தெரியல விசாரணை அஞ்சு பேர் வந்திருக்கான் கூட்டிட்டு போய் அஜித்துங்கிற தம்பி அடிச்சு கொண்டிருக்கான் குற்றம் தெரியுது குற்றம் சாட்டு வந்து நகையை எடுத்துட்டாருங்கிறதான் நகை நீங்க திருப்பி எடுக்க முடியல ரெக்கர் பண்ண முடியல அப்புடின்னா எடுக்கல அப்ப பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீ அடிச்சு கொண்டிருக்க குற்றம் வெளிப்படையா தெரியுது நிகழ்ந்தது அடிச்சிருக்காங்க செத்து செத்திருக்கார் தெரியுது அப்ப உத்தரவ பிரபச்சவன் யாரு எதனால நடந்த அதான் இந்த நடவடிக்கை எடுக்கணும் இதுல என்ன விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு இல்லை என்ன நடந்துன்னு யாருக்கு தெரியல இங்க நிக்கிற யாருக்காவது தெரியலையா விசாரிக்கிறதுக்கு சொல்லுங்க நீ நடவடிக்கை எடுக்காம காலங்கடத்துலக்கு நீ ஏமாத்துற சிபி சிடி இந்த விச காவல்துறை விசாரணைல சிபிஐக்கு மாத்திரம் விசாரணைங்கிறதே எங்களை ஏமாத்துறதுக்கு தானே மாத்தி இதுவரை சிபிஐ விசாரணையில் நிரூபிக்கப்பட்ட நீதி கொண்டு வரப்பட்ட கடைப்பு காப்பாற்றப்பட்ட நீதி ஏதாவது சொல்லுங்க இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு அதனால என்ன நன்மை நடந்திருக்கு நீங்க தான் எல்லாத்தையும் மாநில மத்திய அரசு பறிச்சு வச்சுக்கிறது எல்லா உரிமைங்கிறீங்க அப்புறம் நீயே மத்திய அரசு கொடுக்குற விசாரிச்சு என்று சொல்லு அப்படின்னு அப்போ உன்னுடைய காவல்துறை சரி சரியில்லையா அடிச்சு கொள்றதுக்கு அதிகாரம் இருக்கு தெரியுது விசாரிச்சு உண்மை நில மாட்ட அதிகாரம் இல்லை தெரியலையா எப்படி இது அதுவே ஏமாற்றுங்க சிபிஐ விசாரணை எந்த வித எது சிபிஐ விசாரணையால இதுவரை நீங்கள் நடந்த ஒன்று சொல்லுங்க ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லுங்க என் மண்ணின் காவல்துறைக்கு இல்லாத அக்கறை மத்தியில் இருக்கிற ஒரு சிபிஐ அந்த காவல்துறை அந்த சிறப்பு புலனாய் பிரிவுக்கு இந்த குற்றத்தில் இருக்கிற நியாயத்தை கண்டு கொண்டு வெளியில் சொல்லணும்னு அவசியம் என்ன வருது நீ கடத்தி கடத்திவிட்றேன்

எத்தனை காலத்துக்கு சிபிஐ விசாரிக்கும் அப்ப உங்க காவல்துறை நேர்மையா விசாரிக்காதுங்கிறத நேர்மையற்ற நேர்மையற்ற காவல்துறையின் தலைவர் நேர்மையற்றவர் தானே காவல்துறையின் தலைவர் யார் யாருடைய இலாக்கா முதலமைச்சருடைய இலாக்கா அப்ப என்னுடைய காவல்துறை நேர்மையா விசாரிக்காது காவல்துறை நேர்மையற்றது அந்த இலாக்காவை நான் நேர்மையற்றவன் அப்படிதான வருது

இப்பவே பதிஞ்சு நாளாக ஒன்றும் செய்யல நீ ஒரு ஆறு சென்ட் இடத்தையும் எங்கேயோ எண்பது கிலோமீட்டருக்கு இடத்துல ஒரு ஒப்புக்கு சப்பான்னு ஒரு வேலையும் கொடுத்து இதை நீ பெற்றுக் கொடுக்குற நீதி கள்ளச்சாரம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குற அரசு காவல்துறையில அடிச்சு கொல்லப்பட்ட அடிச்சு சாகடிக்கப்பட்டா அஞ்சு லட்சம் தான் கொடுக்கணும்னா இது என்னது என்னது இது எது நடவடிக்கை எது நடவடிக்கை ஏன் அந்த பெண்ணு நிகிதாவை கைது பண்ணி விசாரிக்கல இத்தனை குற்றச்சாட்டு வருது அது சார்ந்து ஏன் விசாரிக்கல அவ கொடுத்த குற்றச்சாட்டுல அந்த அம்மா கொடுத்த குற்றச்சாட்டுல உண்மை தன்மை இருக்கா இல்லையா அதை விசாரிக்கல உடனடியா நடவடிக்கை இங்க இருக்கிற மாவட்ட இந்த எஸ்பி அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி கொடுத்தாரா அடிங்க அடிச்சு விசாரிங்கன்னு இல்ல டிஎஸ்பி நேரடியா தலையிட்டு எடுத்தாரா சீருடை அணியாத காவலர்கள் கூட்டிட்டு போய் தனியா ஒரு இடத்துல வச்சு அடிக்கிற அளவுக்கு உத்தரவு பிறப்பிச்சது யாரு அந்த ஆள் யாரு அந்த அதிகாரி யாரு அது எங்க இருந்து வருது ஏ இவ்வளவு அவசரமா வருது எல்லா வழக்கையும் இப்படித்தான் விசாரிக்கிறீங்களா எல்லா வழக்கையும் தான் விசாரிக்கிறீங்களா உடனடியா தலையிட்டு இவ்வளவு அவசர அவசரமா அடிச்சு கொள்ற அளவு இருக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவையா வருது அந்த உத்தரவு பிறப்பிச்ச அதிகாரி யாரு அவர் மேல என்ன நடவடிக்கை இது யாரும் விசாரிக்க தேவையில்லை முதலமைச்சருக்கு தெரியாத எங்க இருந்து உத்தரவு போயிருக்குன்னு அடிக்க போனாங்கல்ல அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியாது யாரா சொல்லி போனீங்கன்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் அடிக்க போனாங்கள காவலர்கள் வேற என்ன செய்கிறாரு வேற என்ன செய்கிறார் நீங்கள்லாம் சாரின்னு கேட்டாருன்றீங்க சாரி கேட்டார்ல அதில் அப்படின்னு நிறைவடைகிறேன் நீங்கள் உங்களை நான் கொண்டுடுறேன் கொண்டுட்டு உங்கள் அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டால் சரியா இருக்குமான்னு கேட்குறேன் சாரி சொல்லிட்டார்ல வேறு என்ன செய்ய முடியும்னா இதுலயே நீங்கள் நிறைவடைகிறீங்க அதுக்கு மேலே அவர் என்ன செய்ய முடியும்னு சொல்கிறேன் நீங்கள் உங்களை கொண்டுருவோம் கொண்டுட்டு வீட்டில் போய் அம்மாட்ட சாரி சொல்லிடுறேன் சரியாயிருமான்னு பாருங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நாடு காங்கிரஸ் வேற என்ன சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க நான் பேசுறது அவர் பேச முடியுமா பேசுனா கூட்டணியில் வைப்பார கையால் ஆகாதுன்னா வேற காலத்தை கொடுக்குறோம் சாதி வாரி கணக்கு மத்திய அரசு எடுக்கணும் இதுன்னா எடுக்கணும் இங்க வந்தா மாநில உரிமை மாநில தன்னாட்சி இதெல்லாம் மாநில உரிமையில வருதா சிபிஐ விசாரணையில இவ்வளவு பெரிய காவல்துறை ஏன் காவல்துறையை நான் கவலைப்படுத்துறேன் எப்படியா அடிச்சு கொள்ள தெரியிற காவல்துறை அவ்வளவு வலிமையான காவல்துறைக்கு விசாரிச்சு நீதியை நிலை நடத்தியத இதை ஏன்னா இன்னும் இந்த மக்களை ஒரு பைத்தியக்கார பயில கூட்டம் தான் நினைச்சிட்டு நீங்க

சீமானா இருந்தது யாரு நான் சொல்லணும் அது சரி பண்ணுங்க அப்படின்னு சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்கிற அப்படின்னா அப்படி சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்ற நீங்க சீர்திருத்தம் செஞ்சிருக்கணும் நீங்களும் எங்களோட சேர்ந்து சீர்திருத்தம் பண்ணணும் கூடாது முதல்ல குற்றவாளி யார் முதல்ல உத்தரவு பிறப்பிச்சது அதை வெளியில சொல்லுங்க உங்களுக்கு நான் ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியா கேட்கிறேன் தம்பியை கொண்டுட்டீங்க கொல்ல உண்மை குற்றவாளிய மறைக்கிறதுக்கே நீங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க இப்ப இந்த காவலர்களா வந்து அடிக்கல இல்ல இந்த காவலர்களா முடிவெடுத்து தம்பி அஜித் அடிச்சு கொண்டிருக்க முடியாது இல்ல யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கணும் அவர் யாரு அவரை சொல்லு ஓ இவர் தானே அதுன்னு சொல்லு நீ அவரை உயர்ந்த பதவியில் அந்த அதிகாரியை உட்கார வச்சுக்கிட்டு இவனை குடும்பத்துக்கு உள்ள போட்டு எங்களை ஏமாத்திக்கிட்டு இது எல்லா குற்றத்திலும் நடக்குதா இல்லையா

நீங்க அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைன்னு அவங்க பொள்ளாச்சிக்கு போவாங்க ரெண்டு ஆட்சியும் கேடுகட்ட ஆட்சிங்கனால ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி இப்படி பேசிக்கிட்டு அப்படியே போவாங்க அதான் வேற என்ன என்ன சொல்ல முடியும் மதுரை உயர் அமர்வு வந்து சிபிஐ விசாரணை ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள முடிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணணும் பரட்டு என்ன விசாரிக்குதுன்னு பார்ப்போம் இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை மட்டும் என்ன உண்மையான இவர் இதை இருந்து உத்தரவு போச்சுன்னு சொல்லிடுச்சுன்னா பார்ப்போம் சொல்ல விடுமா அந்த அதிகாரம்னு பாருங்க சிபிஐ விசாரணை உங்களுக்கு நம்பிக்கை நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நீங்க நேர்மையின் பக்கம் என்று உண்மையா விசாரிக்கணும் எந்த கொம்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தன் ஆட்சியிலே இருந்தாலும் தவறு தவறு என்று நடவடிக்கை எடுக்கணும் அவன் தான் நேயாவான் அவன் தான் நல்லாட்சியாளன் நேர்மையாளன் குற்றம் குற்றம் தான் எங்க தாத்தன் எங்க தாத்தன் காமராஜ் தன்னுடைய தங்கச்சி மகன் வந்து ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்படுறாரு அப்படின்னா அம்மாவை கொல்லி வச்சுட்டு இருக்காரு அப்போ வந்து ஜவஹரை கைது பண்ணியாச்சான்னு கேட்குறதுல எப்படி கேட்குறாரு ஜாகவர த கைது பண்ணியாச்சானே யார்ட்ட எங்க ஐயா கக்கன்ட்ட ஐயா அது தங்கச்சி மகான தங்கச்சி மையன்னா விற்றிவேலா அக்கன் எப்படி சொல்கிறாரு தங்கச்சி மகன்னா விற்றுவிழா கக்கன்ன தங்கச்சி மகனா இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான் அப்படி நடவடிக்கை எடுக்கிற தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை நீ குற்றவாளியை மாரச்சிட்டு ஒவ்வொரு கொலையிலையும் ஒவ்வொரு சம்பவங்களையும் எவனே ஒருத்தனை காட்டி சாட்டி அப்படியே முடிச்சு விட்டு போயிடுற

இதை பேசுவோம் அதை காலையில் கூட பேசுனேன் நாளை கூட பேசுவேன் உயிர் பிரச்சனை நீதி நிலைநாட்டணும் நீ எங்களுக்கு வந்து சொந்த ஒரு இளைய ஒரு பிள்ளை ஒரு தாய் தன் பிள்ளை இழந்து நிற்கிறா இந்த வலிக்கு எந்த நிவாரணமும் இந்த உலகத்தில் ஈடுகட்ட முடியாது தாயின் கண்ணீருக்கு இங்கே எவன் எவனை வந்து எவன் எதை எழுதி கொடுத்து கட்டுவேன் நீங்கள் அது பேச்சு கிடையாது எனக்கு வேண்டியது அவ்வளவு அவசர அவசரமாக அவனை கூட்டிகிட்டு போய் அடித்து விசாரிக்க சொல்லி உயிர் போகிற அளவுக்கு அடிச்சு விசாரிக்க வேண்டிய நெருக்கடியை கொடுத்தால் யார் அதை முதல்ல வெளியில் கொண்டு வர அந்த அதிகாரி என்ன பேசுவாங்க இதுவரை எல்லா இடத்துலயும் அதான் நடந்திருக்கு இப்ப தெரியுதா குற்றவாளி யாரு நீ நியாயவான் எதுக்கு பேரம் பேசுற எதுக்கு பேரம் பேசுற என்ன தவறு வேணாலும் செய்யலாம் அதுக்கு பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம்னு இருந்தால் அது நாடா இருக்குமா சுடுகாடா இருக்குமான்னு பாருங்க இது ஒரு ஆட்சி முறைதானான்னு பாருங்க ஒரு ஆட்சி முறைதானா அப்படின்னு பாருங்க அது வந்து தாய்க்கு மகஞ்சி கொடுக்கறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா நான் அதை பத்தி கவலைப்படல நான் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்வேன் தான் வந்தேன் இப்போ தந்திருக்காங்க இந்த மேடை போட்டுக்கிட்டு இருக்காங்க போவேன் இது மாதிரி நூறு கேள்வி வச்சிருக்கேன் கேட்பேன் இப்போ நீங்கள் இதை போடுவேலான்னு தெரியலையா யாருக்கு எப்படி திறப்பாரு அரசு தானே குற்றம் இழைச்சிருக்கு அரசின் மிக உயர்ந்த அதிகாரிகள் தான் குற்றம் இழைச்சிருக்காங்க அரசுக்கே தெரியும் அவர் என்ன பேசுவார் என்ன பேசுவார் அவரு பேசுனா அப்புறம் அறநிலையத்துறை அமைச்சர் அமைதி இருக்கிற ஆறு மாதம் இருக்கிறதா இல்லையா நீங்கள் அவர் வேலையில் விளவிக்கிறியா எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை பார்க்க மாட்டால இது எப்படி இருக்குது தம்பி இறந்தால் என் அம்மா வந்து கேட்க மாட்டால இதெல்லாமா ஒரு கேள்வி பக்கத்து ஊரில் இருக்கிறா பக்கத்து ஊரில் இருக்கா இங்கே ஒரு தம்பி இறந்துருக்கான் வந்து பார்ப்பா இல்லை தாய்க்கு தாய் ஆறுதலாம் நிற்க மாட்டால இதெல்லாம் ஒரு கேள்வியா என்ன தைரியமாக இருங்க தம்பி எல்லாம் கூட இருப்பாங்க எதானா நான் வந்து உங்களுக்கு சொல்ல நம்பிக்கையோட இருங்க நாங்க பிள்ளைகள் தைரியமாக இருக்கோம் என்னடா இரு இருக்கோம் ஏதா உனக்கு கூட தம்பி காத்து எங்க இருக்க இருக்காங்க எதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்ல நம்பிக்கையோட